ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி ஒரு இடம் பார்க்க வந்திருக்கோம். இந்த இடம் எங்கே இருக்குது பார்த்தீங்கன்னா, தென்காசி மாவட்டம், தென்காசி டு திருநெல்வேலி செல்லக்கூடிய தேசிய நெடுஞ்சாலையில் கரும்புளுத்தின்னு ஒரு கிராமம் இருக்குங்க. அந்த கிராமத்துக்கு 4 கிலோமீட்டர் இந்த இடம் வந்துருங்க. இது தார் ரோட்டு மேலே இருக்குது, 600 அடி மோப்பு இருக்குது. பாருங்க, இந்த டோசிங் பண்ணியிருக்கிறது தான் இடம். பாருங்கள், பக்கத்தில் பாருங்கள், பச்சை பச்சைன்னு இருக்குது பாருங்கள். அருமையாக தண்ணி இருக்குது. விவசாயம் பண்ணுறதுக்கு ரொம்ப அருமையான இடம். வாங்க, அப்படி இடத்த பார்க்கலாம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக டோசிங் பண்ணி போட்டிருக்காங்க. ரொம்ப சமமான இடம், விவசாய பார்க்க அருமையான இடம். ரேட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப கம்மியாக இருக்குங்க. பார்ட்டி வந்து 9 லட்ச ரூபா கேட்காப்புல, வாங்கணும் கூட கம்மியாக எடுத்து தரோம். இங்கே பாருங்கள், ஃபுல்லாக அண்டி போட்டிருக்காங்க. அதுதான் இடம். அங்கே பாருங்கள், அந்த வாழைத்தோப்பு இருக்குது பாருங்கள். அதை ஒட்டி அந்த பெஞ்சிங் இருக்குங்களா, அது அப்படியே போகுது. இந்த இடம் வந்து 15 ஏக்கர். பார்ட்டி சென்ட்டுக்கு 9,000 கேட்காங்க. வாங்க, நேரில் பேசி இன்னும் கூட கம்மியாக எடுத்து தரோம். விலை பிடிச்சதா கிலோ நம்பர் கால் பண்ணுங்கள். நன்றி.
எங்கள் வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. பக்கத்தில் இருக்க பெல் பட்டனை டான்னு அமைக்கி.